இன்னைக்கு மேக்ஸ் மைக்ல அந்த கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட் தான் பார்க்க போறோம். கல்யாணம் கச்சேரின்னு இன்னைக்கு நம்ம மேக்ஸ் மைக் ஷோ வாழ மரம் அப்படி இப்படின்லாம் இல்லைனுமே கூட ஒரு ஃபங்க்ஷன் வீடு மாதிரி களை கட்ட போகுது. ஸோ அப்படியே ஷோக்குள்ள போலாமா? கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல நம்ம ஷோல முதலாவதாக பார்க்க போற அந்த கல்யாண பாட்டு. இந்த பாட்டு இல்லாம கல்யாண வீடே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். வாழை மரம்லாம் வச்சு மண்டபம்லாம் பிடிச்சி ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னாலே சொந்தக்காரங்களாம் ஃபர்ஸ்ட் வராங்களோ இல்லையோ செட்டா கூட ஸ்பீக்கர்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டை போட்டுருவாங்க. அப்பதான் அந்த கல்யாண வீடு அப்படின்ற வைபே வரும். என்ன பாட்டு அப்படின்னு நான் சொன்னா உங்களுக்கும் அந்த ஃபீலிங்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். நைன்டீன் நைன்டிஸ்ல ரிலீஸ் ஆன panakkaran திரைப்படத்துல வரக்கூடிய nooru varusham இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் அப்படின்ற அந்த பாட்டு. இப்போ உங்களுக்கு அந்த ஃபீல் வருமே, அட ஆமா இல்ல கல்யாண வீட்டுக்கு எங்கேயாவது போயிருந்தோம்னா அந்த பாட்டு கேட்காம வந்திருக்கவே மாட்டோம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு பாட்டு இது. இந்த panakkaran திரைப்படத்தை பி வாசு அவர்கள் டைரக்ட் பண்ண நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. லவாரிஸ் அப்படின்ற ஒரு ஹிந்தி திரைப்படத்தினுடைய அபிஷியல் ரீமேக் தான் இந்த panakkaran திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் மியூசிக். இந்த nooru varusham பாட்டை வாலி ஐயா அவர்கள் எழுத எஸ் ஜானகி அம்மா அவங்க பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை இளையராஜா அவர்கள்கிட்ட சொல்லும் போதே பி வாசு அடுத்து வரப்போற சில வருஷங்களுக்கு இந்த பாட்டு தான் கல்யாண வீட்டில் ஓடணும், வாலி ஐயா அதுக்கேற்ற மாதிரி எழுதி கொடுத்துருவாரு, நீங்க அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு கேட்க ரொம்ப துள்ளலான ஒரு மியூசிக் இசைஞானி இளையராஜா போட்டு கொடுக்க வாலி ஐயாவும் சூப்பரா எழுத இப்போ வரைக்கும் அந்த பாட்டு தான் கல்யாண வீடுனாலே ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. இந்த பாட்டே படத்துல பாத்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் சாரோட அம்மா, அந்த அம்மா கேரக்டர்ல வராங்க இல்லையா, அவங்க அந்த பாட்டை ஃபீமேல் வெர்ஷன்ல பாடுவாங்க. அதே பாட்டை ரஜினிகாந்த் சார் பாடுற மாதிரி வச்சிருப்பாங்க. ஒரு எமோஷனல் கனெக்டே இந்த பாட்டை வச்சு தான் அந்த படத்துல இருக்கும். ஸோ அந்த படத்துலயும் இந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ வரைக்கும் கல்யாண வீடுகளையும் ஒரு ஹிட் சாங்கா இருந்துட்டு இருக்கு. ஷோல அடுத்ததா பார்க்க போற கல்யாண பாட்டு நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் ஆன kadhalar dhinam திரைப்படத்துல வரக்கூடிய nenachapadi nenachapadi அப்படின்ற அந்த பாட்டு. விட்டுருங்க, நம்ம வாய்ஸ் அப்படிதான் இருக்கும். அங்க வந்து வேற ஆளுங்க பாடும்போது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த kadhalar dhinam திரைப்படத்தை கதிர் அவர்கள் டைரக்ட் பண்ண குணால், சோனாலி பிந்திரே உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல எல்லா பாடல்களையுமே வாலி ஐயா எழுதியிருப்பாரு. இந்த nenachapadi nenachapadi பாட்டை ஸ்ரீனிவாஸ், ஸ்ரீகுமார், காஞ்சனா உள்பட பல பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த nenachapadi nenachapadi பாட்டு, இந்த பாட்டு இந்த கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல கண்டிப்பா இருக்கும். ஆனா சம்திங் ஸ்பெஷலான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. முதல்ல தமிழ் சினிமாவில் the longest duration of songs அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாட்டுக்கு ஒரு இடம் இருக்கும். ஏன்னா ஏழு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் இந்த சாங்கோட டியூரேஷன். ஆனா ஒரு செகண்ட் கூட போரே அடிக்காது. முடியும் போது கூட ச்சே ஏன் முடிஞ்சு போனுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ண வைக்கும். ரெண்டாவது, கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல ஒரு பாட்டு வைக்கிறாங்கன்னா அது கம்ப்ளீட்லி ஒரு ஹாப்பியான சாங்காக தான் இருக்கும். ஆனா இந்த பாட்டை பாத்தீங்கன்னா ஒரு லவ்வர் பாய் தன்னுடைய எக்ஸோட கல்யாணத்துல போயிட்டு நீ நல்லா இருக்கணுமா, உங்க அப்பா நினைச்ச மாதிரி நீ சந்தோஷமா இரு அப்படின்னு பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. ஆனா எங்கேயுமே ரொம்பலாம் அந்த சோகமா இருக்காது. கம்ப்ளீட்லி ஒரு மேரேஜ் சாங் மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுக்கும். முக்கியமா நடுவுல வர வரிகள்லாம் வாலியை எழுதியிருக்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா மருதாணி கோலம் போட்டு மணி கையில் வளையல் போட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மணப்பெண்ணை இங்கேருந்து பாக்குறோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குமோ அதெல்லாம் அழகா வரிகளில் கொண்டு வந்திருப்பாரு. அட் the same time அந்த எக்ஸோட ஃபீலிங்கையும் உள்ள அழகா கொண்டு வந்து சேர்த்திருப்பாரு. இங்கு நீ சிரிக்க நான் பார்த்தாலே என் காதல் வாழும், நீ வாழ்க நலமாக.
அதுக்கு மேல என்ன சொல்ல முடியும், ஒரு லவ் ஃபெயிலியரான பையன் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு காதல் பாட்டு. கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற அந்த கல்யாண பாட்டு, இதை வந்து மணப்பெண்களுக்கு டெடிகேட் பண்ற ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன saamy திரைப்படத்துல வரக்கூடிய idhu dhaana idhu dhaana அப்படின்ற அந்த பாட்டு. இந்த saamy திரைப்படத்தை ஹரி அவர்கள் டைரக்ட் பண்ண நம்ம சியான் vikram, trisha உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் அவருடைய மியூசிக்ல இந்த idhu dhaana பாட்டை நம்ம பாடலாசிரியர் தாமரை எழுத கே எஸ் சித்ரா மேம் பாடியிருப்பாங்க. ஸோ இந்த idhu dhaana பாட்டை பத்தி பேசும்போது இது உருவான விதமே ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன் அப்படின்னா trisha வந்து vikram மேல ஆசைப்படுறாங்க, அந்த லவ் மேரேஜ் அப்படியே அரேஞ்சா மாறுது. ஸோ இப்போ ஒரு மணப்பெண் தான் விரும்பிய கணவனே ஏற்க போறா அப்படிங்கும்போது அங்க ஒரு கனவு பாட்டு வச்சா எப்படி இருக்கும், அவ ஆசைகளெல்லாம் சொல்ற மாதிரி, அல்லது கண அந்த கல்யாணத்துக்கு அப்புறமான தன்னுடைய விருப்பங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ற கனவை சொல்ற மாதிரி ஒரு பாட்டு. ஸோ இதுக்கு யாரை கூப்பிட்டு எழுத வைக்கலாம், வேற யாரு, ஒரு பெண்ணோட காதலை சொல்றதுல தாமரை மிஞ்சறதுக்கு இங்க ஆள் இருக்காங்களா? ஸோ அவங்கள கூப்பிட்டு பாடல் எழுத வைக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப அழகா எழுதி கொடுக்குறாங்க. அதுலயும் முக்கியமா சில வரிகள்லாம் பாத்தீங்கன்னா, ஞாயிறு மதியம் சமையல் உனது விரும்பினி சமைத்திடுவாய், வேடிக்கை பார் என என்னை அமர்த்தி துணிகளும் துவைத்திடுவாய். ஒரு பெண்ணுக்கு அதிகபட்சமா தன்னுடைய கணவன் கிட்ட என்ன ஆசை இருக்கும், நீ என்னை உட்கார வச்சு வீட்டு வேலையெல்லாம் நீ பாரு, என்னை வேடிக்கை பார்க்க சொல்லி நீ ஜஸ்ட் எல்லாத்துலயும் என்னை கவனிச்சுக்கோ அப்படின்றதா தானே இருக்கும். அந்த கனவுகளை காதலை ரொம்ப அழகா சொன்ன விதத்துல இந்த பாட்டும் அந்த கல்யாண வீட்டுல கண்டிப்பா இடம்பெறும். முக்கியமா மணப்பெண்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டு ரொம்பவே பிடிச்ச பாட்டா இருக்கும். அந்த கல்யாண டைம்ல இந்த பாட்டை கேட்காத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம பார்க்க போற அடுத்த கல்யாண பாட்டு இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன sillunu oru kadhal திரைப்படத்துல வரக்கூடிய avalukenna அம்பா சமுத்திரம் ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி தாளம்பூவென தல தல தலவென அந்த பாட்டை அப்படியே கேட்கும் போதே ஒரு மாதிரி done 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 அந்த மோட்ல இருந்துட்டு இருக்கும். கும்மி அடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்தை வந்து கிருஷ்ணா அவர்கள் டைரக்ட் பண்ண suriya, jyothika, பூமிகா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய மியூசிக்ல இந்த பாட்டை நம்ம காவிய கவிஞர் வாலி ஐயா அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த பாட்டை கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் சேர்ந்து பாடியிருக்காங்க. சீர்காழி ஜி சிவ சிதம்பரம், ஸ்வர்ணலதா, நரேஷ் ஐயர் உள்பட பல பேர் இந்த பாட்டை சேர்ந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை பத்தி சொல்லும்போது இதுவும் கல்யாண வீடு அப்படின்னாலே இந்த பாட்டு இல்லாம இருக்கவே இருக்காது. இந்த பாட்டுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா கல்யாண பாட்டு அப்படின்னு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஜோடி உட்காந்துருப்பாங்க, யாராவது வாழ்த்தி பாடுற மாதிரி இருக்கும். ஒரு சில பாடல்கள் தான் அந்த கல்யாண வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றத அந்த ரிச்சுவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த பழக்க வழக்கங்கள், அந்த சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட அப்படி ரொம்ப அழகா படம் பிடிச்சு காமிச்சிருப்பாங்க. இந்த sillunu oru kadhal வரக்கூடிய இந்த கும்மியடி பாட்டுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை மாப்பிளையும் கூப்பிட்டு விட்டு அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போறது, அங்க போயிட்டு கல்யாணம் பண்றது, அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, வீட்டுல வச்சு சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் பண்றதுன்னு கம்ப்ளீட்டா ஒரு கல்யாண வீட்டுக்கு போன ஃபீலை இந்த விஷுவல்ல கொடுத்திருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கல்யாண பாட்டு. இதுவுமே ரொம்ப பெரிய பாட்டு தான், ஆனா ஏன்டா முடிஞ்சது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ எப்படி ஒரு கல்யாண வீடு அப்படின்னா சித்தப்பா, பெரியப்பா, மாமா, சித்தி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சொந்தக்காரங்க கூட்டம் இருக்கும். அதனாலேயே இந்த பாட்டை கிட்டத்தட்ட பல பேரை கூட்டு வந்து பாட வச்சு பாட்டையே ஒரு கல்யாண வீட்டை ஆக்கி விட்டுருப்பாரு நம்ம இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான். அடுத்ததான் நம்ம பார்க்க போற கல்யாண பாட்டு டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன ananda thandavam திரைப்படத்தில் வரக்கூடிய kanakankiren kanakankiren கண்ணாளனே ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே அப்படின்ற அந்த பாட்டு ரொம்ப அழகான வரிகள்ல கேட்கும் போதே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு மணப்பெண் இருக்காங்க அப்படின்னா தன்னுடைய காதலை வந்து அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க அந்த கல்யாணத்தின் மூலமா அப்படின்னா அவங்களுடைய மன தாட்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத அந்த வரிகள் மூலமா ரொம்ப அழகா வாலி ஐயா சொல்லியிருப்பாரு. இந்த ananda thandavam திரைப்படம் சுஜாதா அவர்களுடைய பிரபல எழுத்தாளர் இருக்கார் இல்லையா, அந்த சுஜாதா அவர்களுடைய பிரிவோம் சந்திப்போம் அப்படின்ற நாவலை மையப்படுத்தி தான் அந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க.
ஏ ஆர் காந்தி கிருஷ்ணா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. siddarth வேணுகோபால், tammana, ருக்மிணி உள்பட பல நட்சத்திரங்கள் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஜி வி பிரகாஷ்குமாரோட மியூசிக்ல நான் சொன்ன மாதிரி வாலி ஐயா அவர்களுடைய வரிகள்ல இந்த பாட்டை நிதேஷ் டி மகாதேவன் பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ருக்மிணி அப்படின்ற ஒரு ஹீரோயின் தான் இந்த பாட்டில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையுமே அவங்களோட கதாபாத்திரம் முக்கியமான கதாபாத்திரம் தான். அவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர். ஸோ இந்த பாட்டையுமே வந்து ஒரு கல்யாண பாட்டா இருக்கணும், ஆனா ஒரு கிளாசிக்கல் வெர்ஷன் ஆஃப் சாங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொல்ல ஜி வி பிரகாஷ்குமார் அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் பண்ணியிருப்பாரு. ருக்மிணி பரதநாட்டியத்துல பிச்சு உதறியிருப்பாங்க. இந்த பாட்டுல கொரியோகிராஃபி வேற மாதிரி இருக்கும். முக்கியமா இந்த பாட்டுல வரக்கூடிய வரிகள் கேட்கிற பலரை ஈர்த்து அந்த வருஷத்தினுடைய டாப் லிசனிங் சாங்ஸ்ல ஒன் ஆஃப் the song அந்த சாங் இடம்பெற்று அந்த படத்துக்கே அடையாளமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கல்யாண வீடு அப்படின்னாலே இந்த kanakankiren kanakankiren பாட்டு இல்லாம இருக்கவே இருக்காது. One of the most underrated கல்யாண வீட்டு சாங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த பாட்டு தெரியாம இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல அடுத்ததான் நம்ம ஷோல பார்க்க போற பாட்டு, இப்போ நம்ம வந்து பழைய பாடல்கள்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த வகையில இது ஒரு ரீசெண்டா வந்த பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ரீசெண்டானா இப்போ உடனே யோசிச்சிடாதீங்க. டூ தௌசண்ட் டென்ல ரிலீஸ் ஆன திரைப்படம் vinnaithandi varuvaya திரைப்படத்துல வரக்கூடிய anbil avan அப்படின்ற ரொம்ப அழகான ஒரு காதல் பாடல். ஜிவிஎம் அவங்களோட டைரக்ஷன்ல நம்ம simbu, trisha உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல இந்த பாட்டை தாமரை அவர்கள் எழுத நரேஷ் ஐயர், சின்மயி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இப்போ இந்த anbil avan சாங்கை பத்தி பேசும்போது ஜிவிஎம் அவர்கள் இந்த படத்துக்கான அந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருப்பாரு இல்லையா, அப்ப எழுதும் போதே இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து பிரிஞ்சுட்டு ஒன்னா சேரும்போது அந்த இடத்துல இவங்களுக்கான அந்த ஒரு மாண்டேஜ் மேரேஜ் சாங் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட கேட்க அதுக்கான மியூசிக்கை இவர் போட்டிருப்பாரு. முக்கியமா இப்ப ஹீரோயின் வந்து கிறிஸ்டினா இருப்பாங்க, ஹீரோ வந்து ஹிந்துவா இருப்பாரு. எனக்கு ரெண்டு முறைப்படியும் அவங்க திருமணம் நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த பக்கம் நாதஸ்வரம்லாம் வாசிச்சு அங்க கோயில்ல திருமணம் பண்ணும்போது ஒரு மியூசிக் வரும் இல்லையா, அந்த டோன்லயும் இருக்கணும். அட் the same time சர்ச்சில் ஒரு திருமணம் நடந்துச்சுன்னா அந்த மியூசிக் எப்படி இருக்கும், அந்த முறைப்படி இருக்கக்கூடிய மியூசிக் வேணும், ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சாங் வேணும் அப்படின்னு கேட்க ஏ ஆர் ரஹ்மான் ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணிருப்பாரு. தாமரை அவங்களுடைய வரிகள்ல கிட்டத்தட்ட அந்த பாட்டு ஒரு கம்ப்ளீட்டான மேரேஜ் சாங்கா மாறி இருக்கும். முக்கியமா உயிரே உனை உனை எந்தன் வாழ்க்கை துணையாக ஏற்கின்றேன் ஏற்கின்றேன், இனிமேல் புயல் வெயில் மழை மாலை சோலை இவை ஒன்றாக கடப்போமே அப்படின்னு சொல்லி உன்னை நான் ஏத்துக்கிறேன், இதுக்கப்புறம் வாழ்க்கையில என்ன ஆனாலும் சரி உன்னை நான் விட மாட்டேன், என்னை நீ விட்டுறக்கூடாது அப்படின்றத கிட்டத்தட்ட simbu trisha கிட்ட சொல்ற மாதிரி பல மணமகன்கள் மணமகள்கள் ஆப்போசிட்ல தன்னுடைய துணை கிட்ட சொல்றதா ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க இந்த சாங்கை. கல்யாண வீட்டு பிளேலிஸ்ட்ல நம்ம ஷோல அடுத்ததா பார்க்க போற அந்த கல்யாண பாட்டு டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலீஸ் ஆன kaatru veliyidai திரைப்படத்துல வரக்கூடிய சரட்டு வண்டியில அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ மணிரத்னம் அவர்களுடைய டைரக்ஷன்ல karthik, aditi roa ஹைதரி உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஸோ மியூசிக் யாரா இருப்பாங்க, வரிகள் யாரா இருப்பாங்க நான் சொல்லணுமா? மணிரத்னம் அவர்களுடைய திரைப்படம் அப்படின்னாலே இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர் தான் மியூசிக், வைரமுத்து ஐயா அவர்கள் தான் அந்த பாட்டை எழுதியிருப்பாங்க. இந்த பாட்டை பாடினது ஏ ஆர் ரைஹானா, நிகிதா காந்தி, திப்பு இந்த அவங்களாம் சேர்ந்து அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஸோ இந்த சாரட்டு வண்டியில பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த அந்த கல்யாண பாட்டு இருக்குல்ல, அதுல அந்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு. இப்போ ஒரு கல்யாண வீடுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கலகலகலன்னு இருக்கும். ஸோ இப்போ மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸோ அல்லது அவங்களோட சொந்தக்காரங்களோ, பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸோ அல்லது அவங்களோட சொந்தக்காரங்களோ ஆப்போசிட்ல மாப்பிள்ளையோ பொண்ணையோ கிண்டல் பண்ணி கேலி பண்ணி கலாய்ச்சி, ஆ எங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வருதே நீங்க ஒழுங்கா பாத்துப்பீங்களா, என்னது இது முடி, இந்த மாதிரிலாம் நிறைய கலாய்ச்சி ஒரு மாதிரி கேலியும் கிண்டலுமா பயங்கர ஃபன்னா இருக்கும். இது அப்படியே ஒரு பாட்டா மாத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சாரட்டு வண்டியில பாட்டா தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பாட்டு மணப்பெண்ணுக்கும் மணப்பொண்ணுக்குமானது கிடையாது.
அந்த பக்கம் இருக்கிற அவங்களோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பக்கம் இருக்கிற இவங்களோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமானது. ஸோ இந்த பாட்டு ஒரு மாதிரி கேலியும் கூத்துமா தான் இருக்கும் அப்படின்றதுனால வரிகள்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேபி கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகலாம். நீங்க நார்மலாக கேட்டிங்கன்னா நார்மலாக இருக்கும், ஒரு மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். கல்யாண வீடுனா அப்படி தானே இருக்கும், எல்லாருமே அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக தானே இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த சாரட்டு வண்டியில பாட்டு கல்யாண வீட்டில் கேட்கக்கூடிய one of the important song அப்படின்னு நான் சொல்லுவேன். கடைசியா பார்க்க போற அந்த கல்யாண பாட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ரிலீஸ் ஆன dharala prabhu திரைப்படத்தில் வரக்கூடிய sirru yaaru dharala prabhu அப்படின்ற அந்த பாட்டு. எஸ், இந்த பாட்டு வந்து இப்ப ஜென்ரேஷனுக்கு ஏத்த ஒரு மேரேஜ் சாங் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி கேட்ட பாட்டு எல்லாமே ஊர் சைட்ல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா ஸ்பீக்கர்ல கேட்டிருப்போம். ஆனா இப்போ வந்து ஜென்சி அந்த ஜென்ரேஷன்ல இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம இப்போ ரீல்ஸ் தான் ட்ரெண்டிங் அப்படிங்கும்போது இந்த பாட்டு ரீல்ஸ்லேயே ஹிட் ஆகி ஹிட் ஆகி இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குது, ரிசப்ஷன் நடக்குது அப்படின்னா இந்த பாட்டை போட்டு அந்த மணப்பெண்ணும் மணமகனும் இறங்கி வந்து ஆடியே ஆகணும் அப்படின்றத ரிச்சுவல்ஸ்லேயே ஒன்னா சேர்த்துட்டாங்க போல. அந்த அளவுக்கு மேண்டேட்டரியா மாறிடுச்சு. ஒண்ணு இந்த பாட்டா இருக்கும், அப்படி இல்லைன்னா தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா அந்த பாட்டா இருக்கும். ஏதாவது ஒரு போட்ட பாட்டு ஆடியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. விக்கி டோனர் அப்படின்ற ஒரு ஹிந்தி திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த dharala prabhu திரைப்படம். கிருஷ்ணா மாரிமுத்து அப்படின்றவரோட டைரக்ஷன்ல harish kalyan, tanya ஹோப், விவேக் சார் உட்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு அனிருத் மற்றும் ஷான்ரோடன் உட்பட பல ஒரு நாலு மியூசிக் டைரக்டர் ஒன்னா சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணிருப்பாங்க. அதுல இந்த dharala prabhu title title track இருக்கு இல்லையா, அதை அனிருத் அவர் தான் மியூசிக் வந்து கொடுத்திருப்பாரு. இந்த பாட்டு நானிஸ் கேங் லீடர் அப்படின்னு ஒரு தெலுங்கு படம் இருக்கு, நானியோட படம். அந்த படத்துல வரக்கூடிய டைட்டில் ட்ராக்கை அப்படியே இங்க தமிழுக்கு மாத்திருப்பாங்க. விக்னேஷ் சிவன் அவருடைய வரிகள்ல அனிருத் பாட அவ்வளவுதாங்க, ரீல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டோமேட்டிக் இது one of the best marriage சாங்கா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். வாராயோ தோழி வாராயோ அந்த பாட்டா இருக்கட்டும், மணமகளே மணமகளே வா அப்படின்னு செவன்டீஸ்ல ஆரம்பிச்சு இப்ப கன்னிமா ஆத்தி சந்தனக்கட்டை அப்படின்ற பாட்டு வா கண்ணம்மா அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஆரம்பிச்சு இந்த காலம் வரைக்கும் கல்யாண வீடு அப்படின்னா அந்த பாடல்களுக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.